காவிரி நதிநீர் உரிமையை பெற தமிழக அரசு அரசியல் ரீதியான போராட்டங்களை மேற்கொள்ளவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நதிநீர் உரிமை பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய திருமாவளவன், காவிரி விவகாரம் தமிழகத்தில் சரியாக கையாளப்படவில்லை எனவும், காவிரி நதிநீர் உரிமையை பெற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க தமிழக அரசு தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினர்.
அக்ரி பசுமைவளவன் அவர்களும் மாநில செயலாளர் நம்மிடையே பேச இருக்கிறார்கள். இப்போது
இந்த காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமது போராட்டம் என்பது மத்திய அரசை நோக்கியதாக இருக்க வேண்டும். மத்திய அரசுக்கு அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுக்க வேண்டிய போராட்டமாக இருக்க வேண்டும். இந்திய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கிறவர்களை கண்டிக்கிற பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது. ஏன் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, ஈழத்தமிழர் பிரச்சனையிலும், கச்சத்தீவு பிரச்சனையிலும், தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனையிலும், கண்ணகி கோயில் பிரச்சனையிலும், முல்லை பெரியாறு உட்பட காவிரி நீர் உட்பட அத்தனை பிரச்சனைகளிலும் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள்.